ஐயோ அம்மா பசிக்குதே, வேதா பசிக்குதே, பாபா பசிக்குதே.
ஏமா வேதா, அத்தைக்கு பைத்தியம் பிடிச்சது போல பசிக்குதுன்றா. சைடிஷாவது எடுத்து கொடுமா.
அத்தை ரொம்ப பசிக்குதா?
ஆ
சாரி அத்தை,
ஆ
உங்களுக்காக தான் எல்லாமே பண்ண அத்தை. இங்க பாருங்களேன், இந்த பலாக்காய் biryani, fried rice, chicken gravy, carrot பொரியல், புடலங்காய் கூட்டு, சாம்பார், அவரைக்காய் துவையல்,
ஓ
ஓ
அப்புறம் எக்கு, நாட்டுக்கோழி ரசம், பெப்பர் ஃப்ரை சிக்கன், இதோ எல்லாம் இங்கே தான் இருக்கு. எல்லாம் உங்களுக்கு தான் அத்தை, சரியா? ஏய் Tanvi, no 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 no.
மா பசிக்குதுமா,
ம், உனக்கு ஃப்ரூட்ஸ் வேணா தரேன், ஆனா இதெல்லாம் அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான்.
போங்க.
எல்லாமே உங்களுக்காக தான் அத்தை.
எல்லாம் நல்லதாம்மா சொல்றேன், ஆனா தரமாட்டேங்கிறியம்மா சாப்பிட.
கொஞ்ச நேரம் அத்தை, அவர் இப்ப வந்துருவாரு.
ஐயோ
ஓ,
ம்
அண்ணி பாகவந்தா. ஐயோ ஆமா ஆமா ஆமா, என்ன கூட நீ விட்டுருமா, பாவம்மா பாவா. ஐயோ இந்த மனுஷனை தூக்குல போடும்போது கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்டா நல்லா சாப்பிட்டுட்டு சாகணும் தாம்மா சொல்லுவாரு. பாவம்மா என் பாவா, கொஞ்சம் சோறு போடுமா
ம்,
ஆமாம்மா, சாப்பாடு போடுங்கம்மா
ப்ளீஸ். சாப்பாடு போடுங்களேன் ப்ளீஸ்.
Please please please.
ம் வெயிட் வெயிட் வெயிட், என்னோட இந்திரகுமாரனுக்கு கால் பண்ணிட்டு வரேன்.
ஆ,
இந்திரகுமாரனா? எவரு பாவாதி?
ம், அவருதான் அத்தை. ஐயோ தன்வி.
ஐயோ
அம்மா, டச் பண்ணலம்மா.
ஆ
சின்ன தள்ளி சின்ன தள்ளி.
வேதா, மாத்தி ஏதாவது எங்களுக்குள்ள யாருக்காவது கால் பண்ணிட்டியா? ரிங்டோன் இங்கேயே கேக்குது.
இல்ல அண்ணி, நான் அவருக்கு தான் கால் பண்றேன்.
விக்ரம் ஒரு வழியா வந்துட்டான் வந்துட்டான், விடுதலை கிடைச்சிருச்சு. ஒரே நானே வாடா.
விடுதலை கிடைக்கிறது இருக்கட்டும், சாப்பாடு கிடைக்க போகுது, அதான் முக்கியம்.
ஆ
அப்பா வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
ஒரு வழியா வந்துட்டாரு.
ராணா.
அப்பா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான்ப்பா வெயிட்டிங். நீங்க வந்தாதான் டின்னர்னு அம்மா லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்க கூட சேர்ந்து சாப்பிடலாமேன்னு தான் ஃபேமிலி டின்னர்.
ம்.